Welcome to JP's Thoughts. முதன் முதலில் சம்பளம் வந்தவுடன் என்ன வாங்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற தலைப்பை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வாழ்க்கையில் முதன் முதலில் சம்பளம் வாங்க போகிறோம் அப்படின்னா அதிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை நல்லபடியாக உயர்த்தணும். நம்மளோட சகல ஐஸ்வர்யங்களையும் அதிலிருந்து தான் நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் நான் போட்டிருக்கேன். இது வந்து அதை ஃபீல் பண்ணவங்களுக்கு மட்டும் தெரியும், ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல ஜாப்புக்கு ஜாயின் பண்ணுறோம், இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்குது, ஃபஸ்ட்டு நம்ம சம்பளம் வாங்குகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்திருக்கோம், அதுக்காக எவ்வளவோ கஷ்டங்களை க்ராஸ் பண்ணி நம்ம வந்திருப்போம். அந்த கஷ்டங்களெல்லாம் போக்கும் விதமாக கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வாழ்த்துறை தான் சொல்கிறேன், ஒரு ப்ரைஸ், ஒரு கிஃப்ட்டு. இனிமேல் அதை வச்சு தான் உன்னோட பழப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் விட்ட வழி, ஓகேங்களா? ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பிரயோஜனமாக ஸ்பெண்ட் பண்ணணும். அதன் மூலமாக நமக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பதிவு, ஓகேங்களா? பேசுகிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசுகிற மாதிரி இருக்கும், ஆனால் அப்படி நினைக்காதீங்க. ஏன்னா அதை சொன்னால் தான் அதோட அர்த்தம் புரியும். முதன் முதலில் ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த ஆண்டவனோட கிருபைக்காக, அந்த ஆண்டவன் கொடுத்த கிருபைக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ஒரு ஒரு வேலையும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது ஐஸ்வர்யம் நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்கும், ஓகேங்களா? அதனால தான் நம்ம முதன் முதல்ல சம்பளம் வாங்கின உடனே சாமியை கும்பிட்டு சாமிக்குன்ற தேவையான பணத்தை எடுத்து வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு நம்ம பாட்டுக்கு நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். அதையும் ஃபஸ்ட்டு பொருள் வாங்கும்போது எல்லா தெய்வங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். அதனால் நான் என்ன பண்ணினேன் அப்படின்றத ஒரு சின்ன மெசேஜ் தான் இது. எல்லாருமே பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க, ஆனால் அடுத்து ஐயோ நம்ம இப்படி பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருக்க ஒரு நேரமும் இருக்கும். அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணாலும் அடுத்த மந்த்து சேலரி வரும்போது ஃபஸ்ட்டு ஒரு முறை மட்டும் எல்லா தானிய வகைகளையும் நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட சாமிக்கு ரொம்ப நன்றி சொல்லிவிட்டு அப்புறம் வரக்கூடிய காலங்களில் அட்லீஸ்ட் ஒரே ஒரு பொருள் வாங்கணும். அந்த ஒரு பொருள் வந்து கல் உப்பு அப்படின்னு தான் சொல்வேன். அந்த ஒரு உப்பு வாங்கினாலே போதும். ஒரு ஒரு மாதமும் நான் வெள்ளிக்கிழமை சூஸ் பண்ணலாம். அந்த சேலரி வந்ததுக்கப்புறம் நமக்கு வெள்ளிக்கிழமை காலையிலே வாங்கிடணும்.
அதாவது 7 ஓ கிளாக் முன்னாடி, இல்லை 7 ஓ கிளாக் முன்னாடி வாங்க முடியல அப்படின்னா நம்ம வந்து 4:30 to 5:30 select பண்ணி இந்த மாதிரி பொருட்களை வாங்கிக்கலாம். இஷ்டம் இருக்கிறவங்க எல்லா பொருளையும் அன்றைக்கி பார்த்து வாங்கிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம அட்லீஸ்ட் ஒரு கல் உப்பு மட்டும் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு எப்படி சேலரி வந்து வாங்கினோடனே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கோச்சிக்காதீங்க, ஓகேங்களா? சேலரி வந்த உடனே ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணினேன் அப்படின்றது தான் இந்த ஒரு மெசேஜு. நான் எல்லா சாமியும் கும்பிடுவேன். அதாவது நான் வந்து ஹிந்து தான், ஆனால் கிறிஸ்டியன் சாமியை கும்பிடுவேன், அல்லாவை கூப்பிடுவேன், சாயப்பாவை கூப்பிடுவேன். அதாவது நான் ஃபேவரான என்னுடைய ரொம்ப ஃபேவரான பிள்ளையாரை கூப்பிடுவேன். அதாவது ஃபஸ்ட்டு நான் சேலரி போய் எடுக்கும்போது ஏடிஎம்மில் எங்கள் ஹஸ்பண்டுக்கு விட்ரா பண்ணி சென்ட் பண்ணலான்னு யோசனை பண்ணேன். ஃபஸ்ட்டு நம்ம கையில் பணத்தை பார்க்கணும் அப்படின்னு வெள்ளிக்கிழமை 4:30 to 5:30 choose பண்ணி அந்த டைமில் போய் ஏடிஎம்மில் எடுத்தேன். அந்த டைமில் ஏடிஎம்மில் எடுக்கும்போது என்கிட்ட ஒரு டாலர் இருந்தது. அந்த டாலர் கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. அதனால் வந்து அதை இன்னொரு வீடியோவாக நான் போடுறேன். அந்த பிள்ளையார் டாலரை வச்சு நான் போய் சாமி கும்பிட்டு ஏடிஎம் கார்டில் போய் 20,000 ரூபா விட்ரா பண்ணேன். என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, 10,000 ரூபா நம்ம சாமிக்காக வச்சிடலாம், அதுக்கடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நான் அதை எடுத்துகிட்டு அப்புறம் அந்த 4:30 to 5:30க்குள்ளேயேவும் ஃபஸ்ட்டு நான் சொன்னது கல்லுப்பு. அவங்க நெக்ஸ்ட்டு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கல்லுப்பை என் கையில் கொடுங்க, அதுக்கப்புறம் அடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்றா சொன்னேன் ஃப்ரெண்ட். வாங்க என்னென்ன பொருள்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து கல்லுப்பு இந்த ஒன்று ஒன்றா எடுத்து டிஸ்பிளே பண்ணுறேன். அது கோதுமை மாவு, சாரி கோதுமை பாக்கெட்டு தான், மாவு கிடையாது. பார்த்தீங்களா, தட்டில் கல்லுப்பு வச்சுருக்கிறேன். அந்த பாக்கெட் வந்து கோதுமையாகவே கொஞ்சோண்டு கொடுங்கன்னு கேட்கும்போது அவங்க ஒரு பாக்கெட் ஃபுல்லாக தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. மல்லிகைப்பூ ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து வாசம் நிறைந்த மலர்கள், செல்வத்தை பெருக்கும் மலரில் ஒன்று மல்லிகைப்பூ. அதனால் மல்லிகைப்பூ வாங்கி வச்சுருக்கோம். விரல் மஞ்சள், அந்த விரல் மஞ்சள் வாங்கி வச்சுருக்கேன். அரிசி, துவரம் பருப்பு, அது வந்து சர்க்கரை, ஓகேங்களா? இது எல்லாமே தனித்தனியாக வாங்கி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு வந்து கல்லுப்பு, விரல் மஞ்சள், அரிசி, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி பருப்பு. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட கோதுமை கேட்கும்போது கொஞ்சமாக கொடுக்கும்போது அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அது பேக்கெட்டில் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் கோதுமை முழுசாகவே வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய பணம் அதுக்கு மேலே ஒரு ரூபா வச்சுருக்கிறேன், 10,001. அதுக்கப்புறம் பேலன்ஸ் உள்ள பணத்தை வந்து நம்மளோட எக்ஸ்பென்ஸுக்கு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அப்புறம்தான் வந்து நல்லா சாமி கும்பிடணும் மனதார. ஃபஸ்ட்டு விநாயகர் கும்பிட்டோம். அந்த விநாயகர் கும்பிடும்போது நெக்ஸ்ட்டு நானும் டெய்லியுமே இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது பல விஷயங்களை செய்வேன். அதை வந்து உங்கள்கிட்டயே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் சாமி கும்பிட்றது என்னென்ன அப்படின்றத வரிசையாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
விநாயகர் கும்பிடுவேன். எங்களுடைய சாமி அங்காள ஈஸ்வரி மதுரை வீரன் கூப்பிடுவேன். அதுக்கப்புறம் வந்து விநாயகர் சைடில் இருப்பாங்கள்ல, ராகு பகவான், கேது பகவான், நாகராஜன், நாகதேவி, முன்னாடி மூஞ்சிறு தெய்வம், அதுக்கப்புறம் வந்து அந்த சிவன் இது இருக்கும் இல்லையா, ரவுண்டாக சிவன் அந்த சன்னதி இருக்கும். அதனால் வந்து சிவனையும் கும்பிடுவேன், நந்தீஸ்வரன் கூப்பிடுவேன், பெருமாளப்பா கூப்பிடுவேன், சக்கரத்தாழ்வார் கூப்பிடுவேன், முனீஸ்வரா, பாண்டீஸ்வரா, மாரியம்மா, காளியம்மா, காமாட்சி அம்மா, மீனாட்சி அம்மா, துர்காதேவி, விஷ்ணு பகவான், ஐயப்பா, முருகா, லட்சுமி, சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தெய்வங்களையும் கூப்பிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எல்லா சாமிக்கும் நன்றி சொல்வேன். நமக்கு கொடுத்த கிஃப்ட்டுக்காக நம்ம ஒரு ஒரு கடவுளுக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். தெரிந்தோ தெரியாமலோ விட்டு போன எல்லா தெய்வங்களும் நல்லபடியாக காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு கும்பிட்டு, அதுக்கப்புறம் வந்து எல்லா பொருட்கள் மேலே விபூதி கொஞ்சம் இது பண்ணி விட்டுட்டு, ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு, அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு நமக்கு தேவையான விஷயங்களை செய்யலாம். ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா, இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கோல்டு இல்லைன்னா வெள்ளி இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும்னு நினச்சி அன்றைக்கே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், தங்கமயில் டிஜி கோல்டு ஆப்பில் போய் ஒரு 200 ருபீஸு அந்த 4:30 to 5:32 உள்ள டைம்குள்ளேயே அதையும் வந்து போட்டு ஒரு 200 ருபீஸ்க்கு தங்கம் ஏறுற மாதிரி என்னோடய ஆப்லேயே செட் பண்ணியிருந்தேன்னா அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் என்னுடைய ஃபஸ்ட்டு சம்பளத்தை நான் வாங்கி ஒரு இதாக யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து எல்லாருக்கும் வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு கடவுள் எனக்கு கொடுத்த இந்த டைமுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய நாள் வீடியோ போடணும்னு நினச்சாலும் என்னால் போட முடியறதில்ல, அதனால் கோச்சிக்காதீங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசுகிற மாதிரி இருந்துச்சுனாலும் அந்த ஒரு ஒரு பாயிண்ட்லேயும் கொஞ்சம் மீனிங்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் நான் எல்லாத்தையுமே தரவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நான் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வரும், ஈஸியாக பார்க்கலாம் friends. Thank you, thank you for வாட்சிங். உலக மக்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யங்களும் கொடுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.